Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரனுங்க, அவருடைய சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் வந்திருக்கார். அப்ப 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்துட்டாவே யோகமான கிரகம், திடீர்னு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல கொடுக்கும். எல்லாரும் பாருங்க, ஜாதகத்துல வந்தவொடனே சுக்கிர தசை வந்து சுக்கிர புத்தி வந்தா உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க பாருங்க. ஏன்னா திடீர் ராஜ யோக கிரகம் சுக்கிர பகவான். ஏன் ராஜயோகம்னு சொல்றேன்? ராஜ கிரகமான சூரியோட சேர்ந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன, நிறைய பேருக்கு வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக இருக்கும். இப்ப சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, 4 கிரகம் இணையுது பாருங்க. அதாவது சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், புதன் பகவான் எல்லாமே பாருங்க. அறிவுக்குள்ள கிரகமும் இணையுது, குரு பகவான் இணைகிறாரு, சுக்கிர பகவான் இணைகிறாரு, அசுர குரு தேவகுரு 2 கிரகம் சேர்ந்து இருக்குது. அப்ப இந்த இடத்துல எல்லா கிரகமும் ஆட்சி பலமா மாறிடும். சூரியன் ஆட்சியா வந்துருவாரு, குரு ஆட்சியா வந்துருவாரு, புதன் ஆட்சியா. ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகத்தோட அந்த கிரகம் இணையும் போது இந்த 4 கிரகத்தோட யோகம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் கரெக்டா பாருங்க. மே மாசம் 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியில இருக்கிறார். அப்ப இந்த ராசி ஃபுல்லாவே உங்களுக்கு 12 ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. மீன ராசியில பிறந்துட்டா பயங்கரமாக யோசிக்கக்கூடிய குணம் மீன ராசிட்ட கண்டிப்பா இருக்கும். பயங்கரமாக திங்க் பண்ணக்கூடிய குணம் மீனத்துக்கிட்ட உண்டுங்கிறாங்க. ஏன் நல்லா யோசிப்பாங்க? ஏன்னா அந்த அதிபதி யாரு? குரு பகவான். அப்ப குரு பகவான்னா பாருங்க, நல்ல ஒரு அறிவுத்திறன் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அடுத்து இந்த ராசி பாருங்க, மோட்ச ராசின்னு சொல்றாங்க.
ஏதாச்சும் ஒரு விஷயத்த தேடிக்கிட்டே இருப்பாங்க மீன ராசிக்காரங்க, அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் நம்ம விஷயத்துல நம்ம சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமாக சிந்திக்கிற குணம் மீன ராசிக்கிட்ட உண்டுங்கிறாங்க. புத்திசாலி ராசி, விட்டு கொடுத்து போற ராசி, இதுலயுமே பயங்கரமான யோசிக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசியை சொல்றாங்க. அப்படிப்பட்ட மீன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. மனிதனுக்குன்னா பிறந்துட்டாவே எல்லாத்துக்கும் ஒரு, நீங்க ஏதாச்சும் ஒரு ஆசைப்படுவீங்க, இது வேணும் அது வேணும், நிறைய ஆசைகள் இருக்கும்ல. அந்த ஆசைக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஏன்னா இவர் பேரே சுகஸ்தான அதிபதி சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதன் நிம்மதியா ஒரு சுகத்தோட இருக்கணும்னா கண்டிப்பா ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். சுகஸ்தான அதிபதி சுக்கிர பகவான். எல்லாரும் பாருங்க, இந்த சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துச்சா ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, அவ நமக்கு எதுவும் யோகம் இருக்குமா? ஏன்னா மீனராசி ஒரு சில பேருக்கு சுக்கிர தசை வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்ப ஜாதகத்தை வந்து டக்குன்னு பார்ப்பாங்க, இது யோகம் இருக்குமா? ஏன்னா இவர் பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்லுவாங்க, தற்போதைய சுக வருமானத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் சொல்றாங்க. இவர் வந்து அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இதுதான் சுக்கிரனுடைய வேலை. இவர் வந்துட்டாருன்னா அள்ளி யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். ஆண்களுக்கு நம்ம மனைவியை காட்டக்கூடிய கிரகம் இது சுக்கிரன் தான். அடுத்து சொகுசு பங்களா, சொகுசு காரு, சொகுசு வீடு, இது எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஏன்னா அதுக்கு சுக்கிர பகவான் தான் மெயினா. அந்த அழகான பொருட்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிரன் தான். ஏன்னா உங்க ராசியில தான் சுக்கிரன் உச்சமாகறாருங்க. பயங்கர ஆசை ஆள் ஆள் நீங்க, சரிங்களா? மீனராசியை பிறந்துட்டாவே அழகு கலைக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். பாக்குறதுக்கு ஒருத்தருக்கு 60 வயசு மாதிரி இருக்கும், ஆனா தோற்றம் வந்து 20 வயசு மாதிரி தோற்றம் இருக்கும். முக லட்சணம் அப்படி இருக்கும். பார்த்தோன்னே ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை சுக்கிர பகவான்கிட்ட இருக்கும். அழகான பொருட்கள்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சுக்கிர பகவான் தான். இனிப்புக்கு காரகர்ங்கிறாங்க. இவர் என்ன சொல்றாங்க? இனிப்புக்கு காரகர். அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியிலே பாருங்க, செவ்வாய் பகவான் ராகு பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க உங்களுடைய ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறார் மேச ராசியில. அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், ஒரு 3 கிரகங்கள் மூன்றாம் பாவத்துல ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. ஏழாம் பாவத்துல கேது பகவான், 12ஆம் பாவத்துல சனி பகவான். இதுதான் கிரகத்துடைய அமைப்புடைய நிலவரம். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து ரெண்டாம் பாவத்துக்கு சொந்த வீட்டுக்கு ஆட்சி பலமாகிறார். எப்ப? ஜூன் மாசம் 1ஆம் தேதி.
அடுத்து 31ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 3ஆம் பாவத்துக்கு போறார் புதன் பகவான். மற்ற கிரகம் எல்லாமே அங்கேதான் இருக்கும். மீனராசியை பொறுத்தவரையும் பாருங்க, 3 கிரகம் ஒரே பாவத்துல. நல்லா பாருங்க, 3 கிரகங்கள் ஒரே பாவத்துல. அதாவது சூரியன், சுக்கிரன், குரு. இதுல ஒரு சிலதுக்கு அப்புறம் புதனும் சேர்ந்துருவாரு. அப்ப வெற்றி ஸ்தானத்துல 3 கிரகங்கள் இருக்காங்க. ஆட்சி பெற்ற சுக்கிரனோட சேர்ந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது ஆட்சி அந்த கிரகம் எல்லாமே மாறிடும். அப்ப சூரியன் ஆட்சி பலமா வந்துருவாரு, குரு பகவான் ஆட்சி பலமா வந்துருவாரு, புதன் பகவான் ஆட்சி பலமா. அப்ப இந்த 3 கிரகம் பாருங்க ஆட்சி பலத்துக்கு வந்துடும். யாருக்கெல்லாம் சுக்கிர பகவான் ஜாதகத்துல யோகத்துல உட்காந்துருக்கோ அவங்கெல்லாம் இப்ப டாப்பான பலனை பார்ப்பாங்க. ஜாதகத்துல உங்களை லக்ன அடிப்படையில சுக்கிர பகவான் யோகமா இருக்கணும். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறேன்னா அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் உங்களுக்கு யோகத்துல இருந்தா இப்ப பயங்கரமான ஒரு திடீர் யோகம் நிறைய பேருக்கு உண்டு. திடீர்னு கிடைக்கும் யோகம்லாம். அதான் சொல்ல, சுக்கிர பகவான் வந்துட்டா ஒரு வருஷம் பலனா ஒரு மாசத்துல கொடுத்துட்டு போயிடுவாருங்க. ஜாதகத்துல தசாபதியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இப்ப சுக்கிரன் சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருக்காரு, அப்ப எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு மட்டும் பாத்துக்கணும். அப்ப எல்லா பேருக்கும் நிறைய யோகங்கள் வர்றதுக்கு என்னை பொறுத்த நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால சொல்றேன், அப்ப நல்ல பலனை பார்க்கலாம். யாரு? கண்டிப்பாக மீனராசிக்காரங்க. என்ன இவங்களுக்கு என்ன விரைய சனி விரைய சனி சொல்லுவாங்க. ஏதாவது விரைய சனி கண்டிப்பா நிறைய சில ஒரு சில பேருக்கு தடையை கொடுத்துருங்க, இல்லைன்னு சொல்லலாம். விரைய சனி ஒரு சில பேருக்கு கண்டிப்பா நிறைய ஒரு தடைகளை கொடுத்துச்சு. சனி பகவான் ஜாதகத்துல சரியில்லாத அவர்கள் மட்டும்தான், எல்லாத்துக்குமே விரைய சனி பாதிக்காது. ஒரு சில பேருக்கு சனி பகவான் ஒரு சில தடைகளை கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? ஏன்னா அவர் 12ஆம் சனி இருக்காருன்னா என்ன நண்பர்கள்ட்ட, பழக்க வழக்கத்திட்ட, ஃப்ரெண்ட்ஷிப்பு கிட்ட இதுல ஒரு தடையை கொடுத்தாரு, ஒரு அலைச்சலை கொடுத்தாரு, ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தாரு. வேலை உத்தியோகம் சரியா அமையலை, தொழில் சந்து சரியா அமையலை, உத்தியோகம் சரியா அமையலை, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை கண்டிப்பா கொடுத்தது யாருன்னா மீனராசி கண்டிப்பா இருந்துச்சு. ஏன்னா விரைய சனி சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருந்தா ஜாதகத்துல விரைய சனி பாதிக்கவே பாதிக்காது. ஜாதகத்துல நல்ல யோகமா இருந்துட்டா சனி பகவான் பாதிக்க மாட்டார். யார் ஜாதகத்துல சனி பகவான் யோகம் இல்லாதவங்க அவங்களுக்கு மட்டும் தான் இங்க பலவீனத்தை சொல்லணும். எல்லாத்துக்குமே ஏழரை சனி பாதிக்குங்கிற வார்த்தையை சொல்ல முடியாது. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது. இப்ப மீனராசியை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்க, விரைய சனி விரைய சனி சொல்லி நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனா ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் காட்டுவார், ஒரு சில பேர் வெளிநாடு அனுப்புவார், வெளியூர் அனுப்புவார், விரைய செலவு கொடுப்பார், இது மாதிரி கொடுப்பாரு. ஏன் மருத்துவ கால் வலியை கொடுப்பாரு, கால் பிரச்சனை கொடுப்பாரு, பெருங்கொண்ட பணத்தை கொடுப்பாரு. ஏன் இதுக்கு முன்னாடி பாருங்க, இடத்துல பூமியில ஒரு கலகத்தை வச்சாரு, டாக்குமெண்ட்ல ஒரு பிரச்சனை வச்சாரு, கணவன் மனைவிக்கு ஒரு மன வருத்தத்தை வச்சாரு, குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு சுகம் இல்லை. இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மீனராசிக்காரங்க. நான் சொல்றேன் இதுக்கு முன்னாடி இனிமே அந்த தாக்கங்கள்லாம் இருக்காது. நல்ல ஒரு அனுகூலங்கள் இனிமே உங்களுக்கு வரும். நீங்க பயப்படாம பயணிக்கலாம். இனிமே கெட்ட பலன் மீனராசிக்கு இல்லை, நிறைய நல்ல பலனை பார்க்க போறாங்க. இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்குது.
மீனராசிக்கு எதிர்காலம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, பார்த்துக்கணும். இனிமே நீங்க ஜெயிக்க போறீங்க, ஜெயிக்க பிறந்தவங்கள மாற போறீங்க. எவ்வளவு தடை வந்தாலும் தடைகளை அடிச்சு நொறுக்க போறீங்கன்னு எடுத்துக்கணும். யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை இருக்கும். இந்த கர்ம வினை எப்படி நம்ம ஜெயிக்கணும் இதை பத்தி தான் பார்க்கணும். இப்ப பாருங்க, வெற்றி ஸ்தானத்துல போய் சுக்கிர பகவான் போறாரா? சுக்கிரன் நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் கார்த்திகை நட்சத்திரம் சூரியோட கால்கள் எடுத்தவொடனே பாருங்க, தொழில் வேலை மாற்றம் எல்லாத்துக்கும் உண்டு பாருங்க. ஆல்ரெடி நீங்க மாறி இருப்பீங்க, இல்லைன்னா இப்ப மாற போறீங்க. வேலை உத்தியோகம் தொழில ஒரு இடத்த மாத்த போறீங்க, ஷிஃப்ட் பண்ண போறீங்க. அப்புறம் நல்ல நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வருது. வேலை உத்தியோகம் இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு, தொழில் ரீதியா வேலை ரீதியாக. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே தொழில நல்ல லாபத்தை இனிமே பார்க்க போறீங்க. மெயினா வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் வேலை உத்தியோக இடமாற்றம் கண்டிப்பா வரும். சுக்கிரவான் மாத்தி கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிரனே கார்த்திகை சூரியோடைய கால்களை போடுறது, அதனாலதான் வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க இடத்த மாத்த போறீங்கன்னு சொல்லி காட்டுறேன். காட்டுறது அது மாதிரிதான் கொண்டு போவார். இப்ப வெளிநாடு வெளியூர் இங்கே வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் பாருங்க ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வருது. தொழில் மாற்றம் இடம் மாற்றம் ரெண்டுமே. தொழிலும் பண்ணக்கூடிய நபர்கள் பாருங்க ஒரு தொழிலை மாத்துவாங்க பாருங்க. ஒரு 10ஆம் வீட்டு யாருங்க? குரு. அவர் 3ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. 2ஆம் வீட்டு யாரு? ஒரு செவ்வாய். 2, 10 நல்லா இருந்தா தொழில் சூப்பரா இருக்கும். செவ்வாய் சொந்த வீட்டுக்கு வர போறாருங்க. எப்ப வர்றாரு? ஜூன் மாசம் 1ஆம் தேதி. அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் தொழில் சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு இந்த டைமிங். சொந்தமா தொழில் பண்ணவர்களுக்கும் வேலை உத்தியோக இடமாற்றம் கண்டிப்பா சனி ஏழரை சனி தான் நடக்கும். ஆனா இங்க நல்ல பலன் நடக்கும். ஜாதகத்துல உங்க லக்ன அடிப்படையில சனி பகவான் யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்களுக்கு மட்டும் தான் நல்லது நடக்கும், எல்லாத்துக்கும் நடக்காது. அப்ப தொழில் உத்தியோகம் இடமாற்றம் பண்ணிக்கலாம், எல்லாமே சூப்பரா கொண்டு போறது. ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் பாத்துக்கங்க, அவ்வளவுதான். திருமண பேச்சு பேசலாம். இப்ப திருமணம் நடக்காம கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிரும். மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறாங்க. காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாருங்க. காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகி அனுகூலமா வரும். இன்னும் புதன் வந்து உங்க ராசி அதிபதி தொட்டுறாருன்னா திருமணம் சூப்பரா முடிஞ்சிருக்கும். திடீர்னு முடிவாகும். காதல் திருமணம் இரண்டாவது ரெண்டுமே நல்லா இருக்கும். ஏன் படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போவாரு. படிப்பு கல்வியில தடை பண்ண மாட்டார். மாணவ எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிங்களேன், இனிமே தடைகள் கிடையாது. படிப்பு கல்வி தடை இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியம் எழுதுங்க, பயப்படாம எழுதுங்க. இனிமே ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு மறு எக்ஸாம் கிடைக்குன்னா கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு அரசாங்க வேலை உண்டு, 100க்கு 100% கிடைக்கும்.
இதுவும் சாதகமாக வரும். ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும் சொல்லுங்க? புதன் வந்து தொட்டுட்டாருன்னா, சூரியன் தொட்டாருன்னா அரசாங்க வேலை வந்துருங்க, அவ்வளவுதான். கரெக்டா 31ஆம் தேதி தொடுறாரு மே மாசம். யார? சூரிய பகவான. அப்ப கண்டிப்பா அரசாங்க தொடர்புல நீங்க போவீங்க, அரசாங்க வேலை நீங்க வாங்குவீங்க. உங்களுக்கு எவ்வளவு ஒரு கடனா இருக்கட்டும், அந்த கடன் பிரச்சனை சரியாகும். இப்ப போய் நீ எங்கேயாலும் லோன் கேளுங்களேன், உடனே கிடைக்கும் உங்களுக்கு. எங்கேயாலும் லோன் கிடைக்கும். உடம்பு பிரச்சனை கொஞ்சம் குறையும், மருத்துவ சொன்ன குறைஞ்சிரும். அதே மாதிரி share marketing business, commission business எல்லாமே நல்லா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது பண்றதெல்லாம் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். எப்போ வாங்கணும்? 31ஆம் தேதிக்கு அப்புறம், மே மாசம் 31ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த புதன் வந்து உடைய ராசி அதிபதி தொட்டாருன்னா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குற யோகம் வந்துடும். அப்போ அந்த சுக்கிர பேச்சில் வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம். இது சூப்பரான யோகத்தை கொடுத்துரும். அதே மாதிரி அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அரசியல்வாதிகள் நம்ம நல்ல ஒரு மாற்றம் இனிமேல் இருக்குதுங்க. இனிமேல் உடல் தாக்கம் பெருசா வராது. தந்தையோட சொத்து, தாயோட சொத்து, எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். பொருளாதார, நகை, பணம், வீடு எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ இனிமேல் ஏதாச்சும் ஒரு சேமிப்பு பண்ணக்கூடிய மைண்ட் செட் உங்களுக்கு வந்துடும் குடும்பத்துக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ், மருத்துவத்துறை, கல்வித்துறை சம்பந்தம் எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஐடிஐ ஃபீல்டு, கொடுக்கல வாங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் இருக்கும். சூப்பராக அந்த சுக்கிர பேச்சு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம் நிறைய இருக்கு. லாட்ரி யோகம் கண்டிப்பாக உண்டு. பெருங்குண்ட பணம் உங்களுக்கு வெளியில் உள்ள அந்த விஷயம் வரும் பாருங்க. அதுக்காட்டி அதிலேயே போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக லாட்ரி யோகம் உண்டு. பெண்களுக்கு எந்த ஒரு தொழில வேலையாக இருந்தாலும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக மீனராசி கொடுக்குறாரு. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது புரட்டாதி பிறந்தவங்க. இதுலையுமே பாருங்க, பொறுமையான குணம் இருக்கும். புரட்டாதி பிறந்தா பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போகிற குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போகிற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய பார்க்கலாம். இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வாழ்க்கையில நிறைய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. புரட்டாதி பிறந்த ஒரு பொண்ணான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா இனிமே பாருங்க, உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்க போறீங்க. தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு பாருங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம், வேலை உத்தி இடம் மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு அமைச்சு கொடுத்துருவாரு புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீங்க தாங்க ஏழரை சனியில ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க யாரா நீங்க தான். உங்களுக்குமே இந்த தாக்கங்கள் குறைஞ்சிரும். ஒரு சிறு இடம் மாற்றம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்கி நீட்டாக அமைச்சு கொடுக்குறாரு. தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுக்குறாரு. வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை எல்லாமே சூப்பராக இருக்கு. இனிமே நல்ல ஒரு மாற்றம் இனிமே உங்களுக்கு வரும். யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும், நல்லா இருந்தா இப்போ பாருங்க உங்களுக்கு திருமண வாழ்க்கை, வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலி குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி உங்களுடைய நட்சத்திர அதிபதி நீசமா இருந்தார். நிறைய பேருக்கு ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு, குடும்பத்துல ஒரு தாக்கங்கள் எல்லாமே தடைகளை கொடுத்துட்டாரு. இனிமே பெருசா வராது. தடைகள் நீங்கி வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பதவி எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு வெற்றி பதவியா வருது ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்.